இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 2 முதல் 9 முடிய. அக்காலத்தில் இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் அழைத்து ஓர் உயர்ந்த மலைக்கு அவர்களை மட்டும் தனிமையாக கூட்டிக் கொண்டு போனார். அங்கே அவர்கள் முன் அவர் தோற்றம் மாறினார். அவருடைய ஆடைகள் இவ்வுலகில் எந்த சலவைக்காரரும் வெளுக்க முடியாத அளவுக்கு வெள்ளை வெளேரென ஒளி வீசின. அப்போது எலியாவும் மோசேயும் அவர்களுக்கு தோன்றினர். இருவரும் இயேசுவோடு உரையாடி கொண்டிருந்தார்கள். பேதுரு இயேசுவை பார்த்து, ரபி, நாம் இங்கேயே இருப்பது நல்லது. உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக 3 கூடாரங்களை அமைப்போம் என்றார். தாம் சொல்வது என்னவென்று அவருக்கு தெரியவில்லை. ஏனெனில் அவர்கள் மிகுந்த அச்சம் கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட, அந்த மேகத்தினின்று, என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவருக்கு செவி சாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது. உடனடியாக அவர்கள் சுற்றுமுற்றும் பார்த்தார்கள். தங்கள் அருகில் இயேசு ஒருவரை தவிர வேறு எவரையும் காணவில்லை. அவர்கள் மலையிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்த போது அவர், மானிட மகன் இறந்து உயிர்த்தெழும் வரை நீங்கள் கண்டதை எவருக்கும் எடுத்துரைக்க கூடாது என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது ஆண்டவரின் தோற்ற மாற்றம் விழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. தாபோர் மலையிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேதுரு, யாக்கோபு, யோவான் என்னும் 3 திருத்தூதர்களை அழைத்து கொண்டு அந்த மலை உச்சியிலே தோற்றம் மாறினார். அந்த திருவிழாவை இந்த நாளிலே நாம் கொண்டாடுகிறோம். அந்த தோற்ற மாற்றத்தின் பொழுது பழைய ஏற்பாட்டிலிருந்து இறைவாக்கினர் எலியாவும் விடுதலை பயண கதாநாயகனாக இருக்கக்கூடிய மோசேயும் ஆண்டவர் இயேசுவோடு வந்து பேசுகிறார்கள். அதோடு கூட தந்தை கடவுளும் வானிலிருந்து இறங்கி வந்தவராய் அவருடைய குரல் வழியாக மக்களெல்லாம் இயேசுவுக்கு, திருமகன் இயேசுவுக்கு செவி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியையும் சொல்லுகிறார். இந்த தோற்ற மாற்ற நிகழ்வை மூன்று நற்செய்தியிலும் பார்க்கிறோம். மத்தேயு, மார்க்கு, லூக்கா. அதே போல 2 பேதுரு முதல் அதிகாரம் 16 முதல் 18 முடிய உள்ள வசனத்திலும் பார்க்கிறோம். இந்த தோற்ற மாற்ற நிகழ்வை இறையியலாளர் தாமஸ் அக்யூனா சொல்லுகிறார், ஆண்டவருடைய மிகப்பெரிய புதுமை என்று. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எத்தனையோ புதுமைகள் செய்திருக்கிறார். அந்த புதுமைகளில் இது ஒரு மிகப்பெரிய புதுமை என்கிறார். விண்ணகத்தை முழுமையாக நமக்கு எடுத்து காட்டக்கூடிய ஒரு புதுமை என்று சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஒவ்வொருவருக்கும் மேலொரு வாழ்வு உண்டு. நாம் அனைவருமே விண்ணகம் என்னும் நம்முடைய தாய் நாட்டை நோக்கி இந்த மண்ணகத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். நாம் உயிர்த்தெழுந்து நம்மை படைத்த ஆண்டவரை முகமுகமாக தரிசிக்கக்கூடிய அருளை, ஆசீர்வாதத்தை பெற இருக்கிறோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். இயேசு கிறிஸ்துடைய அந்த உருமாற்றத்தின் பொழுது இறந்து போன மோயிசனும் எலியாவும் அங்கே உயிரோடு வந்து ஆண்டவர் இயேசுவோடு பேசுகிறார்கள். அந்த இடத்திலே ஒரு ஒளிமயமாய் இருக்கிறது. இயேசுடைய ஆடை வெண்மையாய் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. தந்தை கடவுள் அங்கே வந்து பேசுகிறார். இதுதான் விண்ணகம். இந்த விண்ணக மகிமையை நோக்கிதான் நாம் ஒவ்வொருவரும் இந்த மண்ணகத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆம் அன்பிற்குரியவர்களே, இதோ அந்த விண்ணக பயணத்திலே நாம் ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்கிறோமா? அவருடைய அன்பை வாழ்ந்து காட்டுகிறோமா? அவர் சொன்னபடி நம்மோடு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு உதவி செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இறை வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா? தெய்வ பயம் நம்மிடத்துல இருக்கிறதா என்றெல்லாம் நாம் கேள்வி கேட்டு பார்ப்போம். விண்ணகம் மேலொரு வாழ்வு உண்டு என்ற நம்பிக்கை அடிப்படையிலே நம்மிடத்திலே இருக்கிறதா? நாம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியிலும் அறிக்கையிடுகிறோம், உயிர்ப்பை, நிலை வாழ்வை நான் நம்புகிறேன் என்று சொல்லுகிறோம். அதை உண்மையிலேயே நம்புகிறோமா? அப்படி நம்புகிறோம் என்று சொன்னால் அதற்கு ஏற்ற வாழ்க்கையை இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம். அதே போல இயேசுடைய ஆடை வெள்ளை வெளேரென ஒளி வீசியது என்று பார்க்கிறோம். இந்த ஆடைக்கு என்ன மகிமை? அது இயேசுவால் அணிந்திருந்ததனால் அந்த ஆடை ஒளி வீசியது. ஆமன்பிற்குரியவர்களே, எனவேதான் இந்த உடையை தொட்டால் போதும் என்ற நம்பிக்கையோடு 12 ஆண்டுகளாய் நோயினால் பாடுபட்டு கொண்டிருந்த பெண் தொட்ட உடனேயே நலம் பெற்றார். இயேசுடைய ஆடைக்கு இவ்வளவு வலிமை எங்கே இருந்து வந்தது? அது இயேசுவிடமிருந்து வந்தது. அது இயேசு கிறிஸ்து அணிந்திருந்ததனால் வந்தது. ஆமன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுடைய ஆடைக்கு இந்த வலிமை இருக்கும் என்று சொன்னால் அவரோடு இருக்கக்கூடிய பேதுரு, யோவான், யாக்கோபு, மோசே, எலியா இவர்களுக்கு எவ்வளவு வலிமையை ஆண்டவர் கொடுத்திருப்பார், எவ்வளவு ஆற்றலை இவர்களுக்கு வழங்கியிருப்பார். நாம் இவர்கள் வழியாய் ஜெபம் செய்கிற பொழுது, இவர்களுடைய பரிந்துரையை நாடுகிற பொழுது நிச்சயமாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமன்பிற்குரியவர்களே, நாமும் இந்த விண்ணக மகிமையில் வளர வேண்டும், வாழ வேண்டும். அதற்கு ஆண்டவருடைய வார்த்தையின்படி நாம் வாழ வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? நம்மை அன்பு செய்யும்படியாய் சொல்லுகிறது. ஒவ்வொரு திருப்பலியும், ஒவ்வொரு ஜெபமும், ஒவ்வொரு வழிபாடும் நம்மை இன்னும் அதிக அன்பு நிறைந்தவர்களாய் மாற்ற வேண்டும். அன்பு நிறைந்தவர்களாய் மாற்றவில்லை என்று சொன்னால் அந்த வழிபாட்டின் ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளவில்லை. ஆமன்பிற்குரியவர்களே, இதோ தந்தை கடவுள் சொல்லுகிறார், என் மகனுக்கு செவிசாயுங்கள் என்று. இறைவனுடைய பிரசன்னத்திலே இருக்கக்கூடிய நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்போம். அதன்படி நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து காண்பிப்போம். மலை உச்சியிலே ஆண்டவருடைய பிரசன்னத்தை இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். இதோ ஒய்யாரமாக உயர்ந்து நிற்கக்கூடிய நம்முடைய ஆலயத்தின் கோபுரத்தை உற்று நோக்கி நாம் ஜெபம் செய்கிற பொழுது நாம் விண்ணகத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். நாம் விண்ணகத்தின் பிள்ளைகள் என்பதை ஒவ்வொரு நாளும் நினைவு கூர்ந்தவர்களாக இந்த மண்ணகத்திலே அன்பு நிறைந்தவர்களாய், பரிவு கொண்டவர்களாய், இரக்கம் கொண்டவர்களாய் வாழ்வோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாபோர் மலையிலே தோற்றம் மாறிய எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே, நன்றி ஆண்டவரே. இந்நேரம் வரை நீர் எங்களுக்கு எத்தனையோ நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவரையும் நீரே கரம் பிடித்து ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளிலே இயேசுவே ஆண்டவருடைய தோற்ற மாற்ற விழாவை கொண்டாடக்கூடிய நாளிலே எங்களுடைய வாழ்விலும் ஒரு மாற்றம் வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களுடைய பாவ நிலையிலிருந்து ஆண்டவரே எங்களை புனித நிலைக்கு, நல்வாழ்விற்கு, ஒரு மாற்றத்திற்கு எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. கடன் பிரச்சனைகள், குடி நோய்கள், தீய பழக்க வழக்கங்கள், வறுமைகள் எல்லாவற்றிலும் இருந்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீராக. இதோ மாற்றத்திற்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூகத்திலே அநீதியை ஒழித்து நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று அர்ப்பண உள்ளத்தோடு உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இயற்கை பெரும் சீற்றங்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் மீண்டுமாய் இளைப்பாறுதல் பெறவும் ஆண்டவரே உம்முடைய நம்பிக்கையினாலே அவர்கள் எழுந்து நடக்கவும் நீர் செய்வீராக. இனி வரக்கூடிய நாட்களிலே ஆண்டவரே நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக, இந்த இயற்கையை பேணி பாதுகாக்கக்கூடியவர்களாக என்னாலும் இருக்கும்படியாக நீர் ஆசீர்வதித்தருளும். இதோ இந்த நாளிலும் வேலை வாய்ப்பிற்காகவும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைத்தருளும் ஆண்டவரே. இதோ அவர்களுடைய கவலைகளை எல்லாம் நீரே மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நீர் நிரப்பும். எங்களுடைய வீட்டிலே ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம் என்னாலும் தங்கி இருப்பதாக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இயேசு ஆண்டவரே, மோசேயும் எலியாவும் உம்மை சந்தித்தது போல இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களெல்லாம் உம்மை சந்திக்கும்படியாய் விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் அவர்களுக்கு இடம் கொடுக்க வேண்டுமாய் உம்முடைய இரக்கத்தினால் பரிவினால் ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் செபிக்கிறோம். இன்னும் சிறப்பாக இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் நாளாய் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமையட்டும். நாங்கள் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்கள் எங்களுக்கு கைகூடட்டும் ஆண்டவரே. எல்லா தடைகளையும் நீக்கி நீரே எங்களுக்கு வெற்றியை கொடுக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.